இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்று நம்மளுடைய பிள்ளைகளை என்ன பண்றோம், தங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி கற்பதற்கு ஏன் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறோம், நம்ம ஏன் அதை அவசியத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்கிறோம்? முந்தைய காலத்துலலாம் ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒரு ஆலிம்கள் இருப்பாங்க. ஆனா இன்றைய காலத்துல இந்த மதரசாவினோட நிலைமை எப்படி இருக்குது? ஒவ்வொருத்தங்களும் மதரசாவில் உள்ளவங்க வீடு வீடாக போய் சென்று மார்க்க கல்வி கற்பதற்கு உங்க பிள்ளைங்களை அனுப்புங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு உண்டாகிருச்சு. அதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வியை தேடும் வழியில் ஒருவன் இருந்தா அவனுக்கு சொர்க்கத்தின் பாதை லேசாகிறது அப்படின்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான். நம்ம கல்வியை தேடும் வழியில இருந்தாலே நமக்கு சொர்க்கத்தின் பாதை லேசாகிறதாம். அப்ப இதெல்லாத்தையும் அறிஞ்சு நம்ம மார்க்க கல்வியோட அவசியத்தை புரிஞ்சு நாம் அதன்படி செயல்பட வேண்டும். இன்னும் நம்ம இன்னைக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு அதை கற்பிக்கிறதுக்கு நாம இவ்வளவு யோசிக்கிறோமே, அந்த காலத்துல உள்ள சஹாபி பெண்மணிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்களுடைய பிள்ளைகளை எந்த வழியில வழி நடத்திருக்காங்க தெரியுமா? ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் ஒரு தாய் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகன் இந்த மாதிரி போர்க்களத்துல ஷஹீதாக்கப்பட்டான், அவன் சொர்க்கத்தில் இருந்தா அல்ஹம்துலில்லாஹ், அவன் நரகத்துல இருந்தா நான் அல்லாஹ்விடத்துல அவனுக்காக பாதுகாப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்றான். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயை பார்த்து சொல்றாங்க, அன்பு தாயே, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? உங்களுடைய பையன் சொர்க்கத்தில் இல்லை, சொர்க்கத்திற்கெல்லாம் சிறந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் உங்களுடைய பிள்ளையும் சேர்க்கக்கூடிய கல்வி எது? உலக கல்வியா? கிடையாது, மார்க்க கல்வி மட்டும்தான். யார் அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் படிக்காத அறியாத கல்வி கல்வியே கிடையாது இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்தவரை. இன்னும் என்ன செய்யறாங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனே என்னுடைய குழந்தையா டாக்டர் ஆகணும், என்னுடைய குழந்தையா இன்ஜினியர் ஆகணும், அவனா பைலட் ஆகணும்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு பிறக்கும் போதே அவங்களுடைய அந்த பிஞ்சு மனதுல விதைக்கிறாங்க. அப்போ இன்னும் என்ன கொடுமை அப்படின்னா, அந்த பிள்ளைங்களுக்கு டாக்டர்னா என்னன்னு தெரியாது, இன்ஜினியரிங்னா என்னன்னு தெரியாது. அந்த வயசுலயே அந்த பிள்ளைங்களோட விளையாட்டு சாமான் என்ன தெரியுமா, டாக்டர் செட்டுன்னு ஒண்ணு வாங்கி கொடுத்துட்றாங்க. வாங்கி கொடுத்துட்டு இதுதான் டாக்டர், இந்த ஊசி தான் டாக்டர் யூஸ் பண்ணுவாங்க, இப்படிதான் டாக்டர் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு இது அந்த பிள்ளைங்களுக்கு திணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அவசியத்தை மார்க்க கல்விக்கு ஏன் கொடுப்பதில்லை சகோதரிகளே? இன்னும் மாற்று மத சகோதரர்கள் சகோதரிகள் கூட மார்க்க கல்வியின் அவசியத்தை புரிஞ்சுட்டு அவங்க இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா நாம இயற்கையாகவே அல்லாஹ் நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல பிறக்கக்கூடிய அந்த அருட்கொடையை கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட நாம மார்க்க விஷயத்துல எந்த நிலைமையில இருக்கிறோம் நாம சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கு உதாரணத்திற்கு ஆஃபியான்னு ஒரு பெண்ணு, அவங்க அதுக்கு முன்னாடி மாற்று மத சகோதரியா இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களோட பேர் மகாலட்சுமி. அவங்க வந்து இஸ்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இஸ்லாத்தை ஏற்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட வீட்டில் வந்து அவங்கள எதிர்க்கிறாங்க. அப்போ அவங்க இஸ்லாம் அவங்களுக்கு எதனால அவங்க கவர்ந்தாங்க அப்படின்னா, நம்மளோட ஹிஜாப் முறை, நம்ம ஹிஜாப் முறை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட நோன்பு, அந்த விஷயம் வந்து அவங்கள ரொம்ப கவர்ந்ததுனால அவங்க இஸ்லாத்தை ஏற்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. இதற்கு காரணம் யார் அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அப்போ அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இந்த நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரி ஹிஜாப் போடுறது தடை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் போய் படிப்போம், அப்போ நம்ம இஸ்லாத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் போய் படிக்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, அப்புறம் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி இந்த மாதிரி நிறைய கற்றுக்குறாங்க. இதை தெரிஞ்சு அவங்க வீட்டில் உள்ளவங்க நீ படிக்கவே வேணாம்னு சொல்லிட்டு அவங்கள படிப்பை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் அவங்களுடைய படிப்பு போச்சு. அப்போ ஒரு முறை ரமலான் மாதம் நோன்பு வருது. அப்போ அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்களா, இவன் நோன்பு வைக்கிறான்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ அந்த நிலைமையில அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, வெறும் பண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குமா, அதை வச்சு நோன்பு நோட்டிருக்காங்க. நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், இப்படி ஒரு நோன்பு தேவையான வைக்க மாட்டோம். ஆனால் அவங்க மாற்று மத சகோதரியா இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்கணும் அப்படின்னு அந்த உறுதியில அவங்க என்ன நினைச்சாங்களாம், நம்ம வந்து ரசூலுல்லாவோட வழிமுறையை பின்பற்றுறோம், எளிமையான முறையில நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல அவங்க என்ன வித கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம அவங்க நோன்பு நோக்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், கல்வியாளர்களையும் கல்வி அற்றவர்களையும் பார்த்து சொல்றான், பகலும் இரவும் எவ்வாறு சமமாகாதோ, இறை நம்பிக்கையுள்ளவர்களும் இறை நம்பிக்கையற்றவர்களும் எவ்வாறு சமமாக மாட்டார்களோ, சூரியனும் சந்திரனும் எவ்வாறு சமமாகாதோ, அதை போல் மார்க்க கல்வி அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள் என்று. எனவே நாம் மார்க்க கல்வியின் அவசியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நாம் செயல்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இனிமையாச்சும் இந்த மார்க்க கல்வியினோட அவசியத்தை அறிந்து கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வி கற்பதற்கு அவங்களையும் ஊக்குவிச்சு நம்ம கூடி சுற்றி இருக்கவங்களையும் மார்க்க கல்வி கற்கக்கூடிய அந்த அவசியத்தை அவங்களுக்கும் எடுத்து வச்சு நாமளும் மரணிக்கும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் மார்க்க கல்வியோட வழியை ரொம்ப சிறப்பாகவே ஆக்கி வச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே நம்மளோட கல்வியை முழுமையாக கற்று முடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய சுற்றத்தாருக்குமே நமக்கு மார்க்க கல்வியை எத்தி வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். பாரக்கல்லா. அடுத்ததாக சுஹைனா ஜைனப் கல்வி கற்றவரின் கடமை என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அப்துல்லா. அம்மா பாத். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹு ஹக்க துகாதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் முக்மீன்களாக படைத்திருக்கிறான். எனவே நாம் முக்மீன்களாகவே வாழ்ந்து முக்மீன்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. மக்கள் எல்லாம் உலகத்தையும் உலக செல்வங்களையும் தேடிக்கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வையும் மறுமையின் நற்பாக்கியத்தையும் தேடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற குர்ஆன் மற்றும் சுன்னாவுடைய இல்மை தேடியவர்களாக நாம் எல்லாம் இங்கு வந்திருப்பது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய அருளாகத்தான் இருக்கின்றது. மார்க்க கல்வியை கற்க வந்திருக்கும் நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாமாகவே இங்கே வரவில்லை, அல்லாஹ் தான் நம்மை இங்கே அனுப்பியிருக்கிறான் என்பது. நாமாகவே வந்தோம் என்றால் அது நமக்கு பெருமையையும் ஆணவத்தையும் கொடுத்துவிடும். பெருமையும் ஆணவமும் இருந்தால் குர்ஆன் மற்றும் சுன்னாவுடைய இல்மை கற்க முடியாது. ஷைத்தான் சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ்வால் வெளியேற்றப்பட்டதின் காரணமே ஆணவம் கொண்டதுதானே. உலகத்தில் செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் நன்மை நாடப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் பயன்படுத்தும் வரை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இல்ம் வழங்கப்பட்டவர்கள் எல்லாம் நன்மை நாடப்பட்டவர்கள் தான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்தின் விளக்கத்தை கொடுத்து விடுவான் என்று. அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் செல்வத்தை கொடுக்கவில்லை. ஆட்சியையும் அதிகாரத்தையும் செல்வத்தையும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் நபிமார்களுக்கு செல்வத்தை கொடுத்திருந்தான் அல்லாஹ். ஆனால் இல்மை அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்திருந்தான். இவ்வுலகமே சபிக்கப்பட்டதுதான். இவ்வுலகத்தில் உள்ளவை அனைத்துமே சபிக்கப்பட்டதுதான். ஆனால் அதில் அல்லாஹ்வை நினைவு கூறுதல் மற்றும் அதை சார்ந்தவை அறிஞர் மற்றும் கல்வியை கற்போர்களை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க கூடியவர் தான் கல்வி கற்போர். கல்வி கற்போரின் கடமை என்று சொன்னதும் மக்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தாக கூறுவார்கள், கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு எத்தி வைப்பது என்பது. கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு எத்தி வைப்பது முன்னால் கல்வி கற்றவரின் முதன்மையான கடமையாக இருப்பது அல் அமலு பில் இல்ம், இல்மை கொண்டு செயல்படுவது. ஒருவருக்கு அல்லாஹ் அருளினால் மட்டும்தான் அந்த மார்க்க கல்வி கிடைக்கும். அந்த கற்ற கல்வியை அவர் தன் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்திய பின்னரே மற்றவர்களுக்கு அதை எத்தி வைக்க வேண்டும்.
இவ்வாறு செயல்படுத்தாமல் மற்றவர்களுக்கு அந்த கல்வியை எத்தி வைப்பவர்களை பார்த்து அல்லாஹ் சூரத்தில் பக்கரா 44வது வசனத்தில் கேட்கிறான், நீங்கள் மக்களுக்கு நன்மையை நாடுகிறீர்கள், ஆனால் உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். நீங்கள் குர்ஆனை படிக்கிறீர்கள், ஆனால் அதில் அறிவு பெற மாட்டீர்களா? மேலும் அல்லாஹ் சூரத்தில் சஃபில் 2வது வசனத்தில் கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிமா தகூலூன மா லா தஃஅலூன். நீங்கள் செய்யாத செயலை, நீங்கள் செயல்படுத்தாத இல்மை ஏன் மற்றவர்களுக்கு கூறுகின்றீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒருவருக்கு நம் மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டும் என்றால் அதை நம் வாழ்நாளில் முதலில் செயல்படுத்த வேண்டும். நாம் நம்முடைய வாழ்வில் செயல்படுத்திய பின்னரே மற்றவர்களுக்கு அதை எத்தி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறான். சில பெண்கள் வந்து சிலர் வந்து மார்க்கத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறார்கள் நம்ம பார்த்தோம்னா, உலக கல்வியை கற்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போயிருக்கும், இல்லாட்டி அதற்கு பணம் இல்லாமல் போயிருக்கும், இல்லாட்டி பொது தேர்வுகள் போன்ற தேர்வுகளில் அவர்கள் தோல்வியை சந்தித்திருப்பார்கள், இல்லாட்டி திருமண பத்திரிகையில் தங்களுடைய பெயருக்கு பின்னால் தன் படித்த பட்டத்தை சேர்க்க வேண்டும் போன்ற நோக்கத்திற்காக மார்க்க கல்வியை இன்று சில பெண்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு இந்த நோக்கத்துக்காக கற்கப்படும் அவர்கள் அந்த கல்வியின் மதிப்பை விளங்கிக் கொள்வதில்லை. மற்றும் அல்லாஹ்விடத்தில் இந்த கல்வி, இவ்வாறு கற்கப்படும் கல்வி எந்த பயனையும் அளிக்கப் போவதும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அதிகம் அதிகம் பிரார்த்தித்த ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யஹ்ஃபா, யா அல்லாஹ் பலன் தராத கல்வியை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தித்தவர்களாக இருந்தார்கள். பலன் தராத கல்வி என்றால் தன்னுடைய வாழ்வில் கற்ற கல்வியை செயல்படுத்தாமல் இருப்பதேதான். செயல்படுத்தாமல் மற்றவர்களுக்கு எத்தி வைத்தாலும் அது பாவம்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நாளை மறுமையிலே சில மனிதர்கள் தன்னுடைய குடல்களை சுமந்து கொண்டு கழுதைகளை போன்று அரங்கத்திலே சுற்றி சுற்றி வருவார்கள். அவர்களை பார்த்து கேட்கப்படும், நீங்கள் பூமியில் இருக்கும் போது நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லையா? இப்படிப்பட்ட உயர்வான பணியை செய்த நீங்கள் ஏன் நரகத்தில் இருக்கிறீர்கள் என்று கேட்கப்படும். அதற்கு அவர் கூறுவார்கள், நான் மக்களுக்கு நன்மையை எடுத்து வைத்தேன், ஆனால் நான் அதை செய்யவில்லை. மக்களுக்கு தீமையை தடுத்தேன், ஆனால் நான் அதை செய்தேன் என்று கூறுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற தன்மைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இரண்டாவது, இப்படி நாம் கற்கக்கூடிய கல்வி நாளை மறுமைக்கு நன்மைகளை சேர்க்க போகும் அமல்களாக மாறப்போகின்றது. அப்படி என்றால் நாம் கற்க போகும் கல்வி எவ்வளவு தெளிவானதாகவும் சரியானதாகவும் இருக்க வேண்டும். நாம் எல்லாம் சிறு வயதிலே கல்வி கற்பவராக இருப்போம். அப்போது அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தெளிவில்லாமல் நமக்கு இருந்திருக்கும். ஆனால் நன்மை எது தீமை எது என்ற பிரித்தறியும் தன்மை வந்த பின் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எத்தனையோ இடங்களில் நாங்கள் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம் என்று அழைப்பு விடுப்பார்கள். ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கும் கல்விக்கூடமும் மதரசாவிலும் குர்ஆன் மற்றும் சுன்னாவை அடிப்படையாக கொண்டு கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறதா என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இன்னமும் நம் சமுதாயத்தில் தர்கா வழிபாட்டையும் மீலாது விழாக்களையும் ஆதரிக்கும் இடங்களிலும் மதரசாக்கள் நடத்தப்பட்டு தான் வருகிறது. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கும் கல்விக்கூடங்களிலும் மதரசாக்களிலும் பிதத்கள் அறவே இருக்கக்கூடாது. ஏனெனில் அல்லாஹ் கூறுகிறான், தூதர் உங்களுக்கு கொடுத்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், தூதர் உங்களுக்கு தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று. தூதர் உங்களுக்கு தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிதத்தை கடுமையாக தடுத்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் மார்க்கத்தில் இல்லாத புதிய செயலை செய்கிறாரோ அந்த புதிய செயல் நிராகரிக்கப்படும். மேலும் கூறினார்கள், ஒவ்வொரு புதியவையும் பிதத்தாகும், ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வி என்பது அதுல பிதத் அறவே இருக்கக்கூடாது. தெளிவானதாகவும் சரியான கல்வியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் நாம் கல்வி கற்க வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான கடமை கல்வி கற்றவரின் கடமையாக இருப்பது பிறருக்கு எத்தி வைப்பதுதான். இப்போ இந்த பிறருக்கு எத்தி வைப்பது அப்படின்னு சொல்லும் போது மக்கள் எல்லாம் சொல்வாங்க, முபலிகா படித்தவர்கள் தான் இதை செய்ய வேண்டும், ஆலிமா பட்டம் வாங்கியவர்கள் தான் இதை செய்ய வேண்டும், ஹாஃபில் போன்ற பட்டங்களை வாங்குறவங்க தான் இந்த மார்க்க கல்வியை எத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஒரு அமலை பற்றி தெரிந்தாலும் இது போன்ற பயான்களில் நாம் எதை அறிந்தாலும் மற்றவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னை தொட்டு ஒரு வார்த்தையை கேட்டாலும் நீங்கள் மற்றவர்களுக்கு எத்தி வைக்காமல் இருக்காதீர்கள் என்று கூறினார்கள். எனவே மார்க்கத்தை எத்தி வைப்பது என்பது கல்வி கற்றவரின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய சிறிய விஷயங்களை அல்லாஹ் பற்றி நாம் கேட்டாலும் படித்தாலும் மற்றவர்களுக்கு நாம் அதை செயல்படுத்தி விட்டு எட்டி வைக்க வேண்டும். ஆனால் இந்த உலக கல்வி என்ன சொல்லுது நம்மளுக்கு? ஒரு குறள்ல பார்ப்போம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீங்க கல்வியை கருங்க, அதுபடி நடந்தா போதும் அப்படின்னு சொல்லுது. ஆனா நம்மளுடைய மார்க்க கல்வி நீங்க கல்வி கற்றா அது அதன்படி நடந்து பிறருக்கும் எத்தி வைங்க என்று சொல்லுது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நன்மையான காரியங்களிலும் இறையச்சத்திலையும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்போ நம்மளுக்கு ஒரு கல்வியோ நம்மளுக்கு ஒரு நன்மையான காரியங்கள் எது தெரிந்தாலுமே மற்றவர்களுக்கு நாம் எத்தி வைக்க வேண்டும் என்பது நம் அனைவரின் மீதும் கடமையாகத்தான் இருக்கிறது. கடைசியாக கல்வி கற்றவரின் கடமையாக இருப்பது தாவா பணிகளில் ஈடுபட வேண்டும். தாவா பணிகளில் மக்களை இஸ்லாமின் பக்கம் அழைக்க வேண்டும். அதற்கு கல்வி கற்றவர்கள் தன்னைத்தானே தயார் செய்து கொள்ள வேண்டும். தன்னைத்தானே தயார் செய்து கொள்வது என்பது அவர்கள் மன ரீதியாகவும் தயாராக வேண்டும். இல்ம் ரீதியாக அதிகம் அதிகமாக தயாராக வேண்டும். பின் கல்வி கற்றவர்கள் கல்வியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு போன்று கற்றது என்பது கைமண்ணளவை விட குறைவாகத்தான் உள்ளது. ஆனால் கல்லாதது மார்க்கத்தில் அதிகம் அதிகமாக உள்ளது. எனவே நாம் கற்றுக்கொள்வதற்கு அளவுகோல் வைக்காமல் நிறைய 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 மார்க்க கல்வியின் பக்கம் தொடர்பு வைத்துக் கொண்டு இன்னும் அதிகமாக கற்க வேண்டும். கற்ற கல்வியை நாமும் செயல்படுத்தி பிறரையும் செயல்படுத்த வைக்க வேண்டும். பிறரையும் செயல்படுத்த வைத்து மறுமையில் நற்கூலியை பெறுவோம். வாஹிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவரும் பயனுள்ள ஒரு கல்வியை கற்று அனைவருக்கும் அதை எத்தி வைத்து அதன்படி நடப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அடுத்ததாக ரஜப் ருக்ஷானா நாமும் முன்மாதிரி முஸ்லிம் பெண்களாக மாறுவோம் என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக என்று கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எந்தவித முன்மாதிரியும் இல்லாம 6 நாட்கள்ல இந்த உலகத்தை படைச்சு அதுல உயிர்கள் வாழ்வதற்கேற்ப இடங்களையும் அமைச்சு அதுல பலவிதமான படைப்புகளையும் படைச்சு தான் படைத்த படைப்புகள்லையே அல்லாஹ் எந்த படைப்பை சிறப்பித்து சொல்லியிருக்கான் தெரியுமா?
மிம்மா ஹலக்னா தஃலீலா, நாம் படைத்த அதிகமான படைப்புகளை விட மனிதர்களை சிறப்பித்துள்ளோம். அல்லாஹ் மனிதனை தான் சிறப்பித்து சொல்றான். இப்படி சிறப்பா படைக்கப்பட்ட மனிதன் நேரான வழியில நடக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தூதர் அனுப்பப்பட்டாங்க. அதே மாதிரிதான் இறுதி சமுதாயமான நமக்கு அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கான். ரசூல்லா ஆண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேருக்குமே முன்மாதிரி தான். அதே மாதிரி அல்லாஹ் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே ஒரு பெண்மணியை முன்மாதிரியா கூறி காட்டுறான். அவங்க யார் தெரியுமா? இம்ராத்து ஃபிர்அவுன், ஃபிரௌனுடைய மனைவி. ஏன் ஃபிரௌனுடைய மனைவிய முஃமின்களுக்கு முன்மாதிரியா சொல்லி காட்டுறான் அப்படின்னா, அவங்கள்ட்ட எல்லாமே இருந்துச்சு. ஒரு பெண் விரும்பக்கூடிய அனைத்துமே இருந்துச்சு. அவங்களுடைய கணவன் ஒரு மிகப்பெரிய மன்னன், அவங்களுடைய வீடு ஒரு மிகப்பெரிய அரண்மனை, வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு பணியாட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட அதிகமான சொத்துக்கள் இருக்கு. எல்லாம் இருந்தும் கூட அவங்களுடைய உள்ளத்துல ஈமான் போய் உட்காருது. அல்லாஹுவை பத்திய நம்பிக்கை, மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்திய நம்பிக்கை, மறுமையை பத்திய நம்பிக்கை எல்லாமே அவங்களுடைய உள்ளத்துல போய் உட்கார்ந்ததும் அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், உன்னிடத்துல எனக்காக சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டித்தா, இன்னும் என்னுடைய கணவன் ஃபிரௌன்ட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு துவா செஞ்சிருக்காங்க. இப்படி அவங்க துவா செஞ்சதுக்கான காரணம் உள்ளத்துல இருந்த ஈமான் தான். உண்மையான ஈமான் நம்மள்ட்ட இருந்தாலும் நம்மளுடைய ஆசையெல்லாம் சொர்க்கமா தான் இருக்கும். இப்போ சில பெண்கள் அவங்களுடைய சமுதாயத்திலையும் வீட்லையும் சரியான மார்க்கத்தை ஏத்துக்க மாட்டேங்காங்கன்றதுக்காக அல்லாஹும் தூதரும் சொன்னதை விட்டுட்டு முன்னோர்கள் சொன்னதையே பின்பற்றக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா தன்னுடைய கணவன் கொடுங்கோலனா இருந்தும் கூட ஃபிரௌனுடைய மனைவி இஸ்லாத்தை விட்டு கொடுக்காம இன்னும் அல்லாட்டே உதவி தேடக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன? நம்மளுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் நம்ம அல்லாட்டே பொறுப்பை விடக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் சொர்க்கத்துக்காக அதிக அதிக ஆசைப்படக்கூடிய பெண்மணிகளாக இருக்கணும். உங்க எல்லாருக்குமே உஹத் யுத்தம் தெரியும். அந்த உஹத் யுத்தத்துல உம்மு அம்மாரா அப்படின்ற பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள்ட்ட இருந்து காப்பாத்தணுன்றதுக்காக எதிரிகளோட போய் போராடுறாங்க. அதனால அவங்களுடைய உடல் முழுக்க வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிகிட்ட வந்து கேட்காங்க, உம்மு அம்மாராவே, உனக்கு ஏதாவது தேவை இருந்தா என்னிடத்துல கேளு அப்படின்னு சொல்றாங்க. நாமளா இருந்தா இதான் சாக்குன்னு பெருசா லிஸ்ட் அடுக்கி இருப்போம். எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், சொத்து வேணும், சமுதாயத்துல அந்தஸ்து வேணும்னு சொல்லியிருப்போம். ஆனா அந்த பெண்மணி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்துல உங்களோட ஒன்னா இருக்கணும், அதுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சிருக்காங்கன்னு பாருங்க.
அல்லாஹ் பொதுவாகவே பெண்களை வந்து கவர்ச்சிகரமாக தான் படைச்சிருக்கான். அப்படி படைச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்குன்னு சில அறிவுரைகளை கூறுறான். வகுல்லில் முஃமினாத்தி யகுலுல்ன மின் அபுசாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனா அல்லாஹ் சொன்ன இந்த வசனங்களுக்கு மாற்றமா ஒழுக்கம் இல்லாம கூச்ச உணர்வு கூட இல்லாம சில பெண்கள் இருக்கிறத பார்ப்போம். இன்றைய காலத்துல சில பெண்களுடைய புர்கா எப்படி இருக்கு தெரியுமா? அவங்களுடைய சொத்துல பாதிய இந்த புர்கா வாங்கணுன்றதுக்காகவே ஒதுக்கி வச்சிருப்பாங்க போல. அந்த அளவுக்கு ஆடம்பரமாகவும் பிற அந்நிய ஆண்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கும் இருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? தங்களின் முந்தானைகளை தங்களுடைய நெஞ்சுகளுக்கு மேல் போர்த்தி கொள்ளட்டும் அப்படின்ற வசனம் இறங்கின உடனேயே அவங்களுடைய போர்வைகளால் அவங்கள போத்திருக்காங்க. இன்னொரு பெண்மணி வந்து ரசூலாட்ட கேட்காங்க, யா ரசூலல்லா, எனக்கு வலிப்பு நோய் இருக்கு, இந்த வலிப்பு நோய் ஏற்படும் போது என்னுடைய ஆடை விலகுது, அதனால இந்த நோய் ஏற்படாம இருக்க எனக்கு துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. ரசூலா ரெண்டே விஷயம் தான் சொல்றாங்க. ஒண்ணு, நீ விரும்புனா நான் துவா செய்யறேன், அதன் மூலம் அல்லாஹ் வந்து உனக்கு குணப்படுத்தலாம். ரெண்டாவது விஷயம், நீ விரும்புனா பொறுமையாயிரு, உனக்கு சொர்க்கம் உண்டுன்னு சொல்றாங்க. நாமளா இருந்தா என்ன விஷயத்தை தேர்ந்தெடுத்திருப்போம்? ரசூலா எனக்கு வந்து இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைச்சா போதும், எனக்கு அதனால துவா செய்யுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனா அந்த பெண்மணி சொல்றாங்க, யா ரசூலல்லா அஸ்பிர், நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க அந்த பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த நோயை பத்தின கவலை கூட இல்லை, ஆனா இந்த நோய் ஏற்படும் போது என்னுடைய ஆடை விலகுது, ஆடை விலகாம இருக்க துவா செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நோயினால உடல்ல ஆடை விலகி சிறு உடல்ல உள்ள சிறு இடங்கள் தெரியாத நினைச்சு கவலைப்பட்டிருக்காங்க. ஆனா இன்றைய காலத்துல உள்ள பெண்கள் வேணுக்குன்னே ஆடையை குறைச்சி மத்தவங்க தங்களை பார்க்கணும்னு நினைக்காங்க. எல்லா பெண்களுமே இப்படி இல்லை. சில பெண்கள் வந்து அல்லாஹும் தூதரும் காட்டி தந்த முறைப்படி ஹிஜாபை வந்து பேணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, போன வருஷம் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில வந்து பட்டமளிப்பு விழா நடக்கு. அதுல வந்து இந்தியாவுடைய ஜனாதிபதி வந்து சீஃப் கெஸ்டா வராங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சர்டிஃபிகேட்டும் மெடல் எல்லாமே கொடுக்கறதுக்கு வராங்க. அப்போ ரபிஹா அப்படின்ற ஒரு முஸ்லீம் பெண்மணிக்கு வந்து கோல்டு மெடல் கொடுக்கல. அங்க ஜனாதிபதி வந்து கோல்டு மெடல் கொடுக்கல, அவங்கள வந்து ஒரு சைட்ல வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த முஸ்லீம் பெண்மணி வந்து ஹிஜாப் போட்டிருந்தாங்களாம். உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னுடைய ஹிஜாப் அவமதிச்சதுனால அந்த கோல்டு மெடலை எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வராங்க. இப்படிப்பட்ட முஸ்லீம் பெண்மணிகளாக நாம எப்போ மாறுவோம் யோசிச்சு பாருங்க. அன்றைய காலத்துல அன்சாரி பெண்கள் வந்து ரசூல்லாட்ட வந்து கேட்பாங்களாம், யா ரசூலுல்லா, நாங்க வந்து மார்க்கத்தை கத்துக்கணும், எங்களுக்குன்னு ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்லுங்கன்னு கேட்பாங்களாம். அப்ப ரசூல்லா வந்து இந்த நாள்ல இந்த பெண்ணுடைய வீட்டுல வந்து ஒன்று கூடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்துல போய் ரசூல்லா வந்து மார்க்கத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப உள்ள பெண்கள்கிட்ட போய் நாம வந்து இந்த நாள்ல இந்த நேரத்துல வந்து பயான் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா சில பேர் யோசிப்பாங்க, அதே நாள்ல அதே நேரத்துல தானே டிவியில இந்த நிகழ்ச்சி போடுறான் அப்படின்ட்டு டிவி நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு பயானுக்கு வராத ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இருந்து அல்லாஹ் தான் நம்மளை வந்து பாதுகாக்கணும். நாம வந்து அல்லாஹும் தூதரும் சொல்லி தந்ததை பின்பற்றக்கூடியவங்களா இருக்கணும். ஆனா இப்ப சில பெண்கள் வந்து எல்லாத்தையுமே பின்பற்றக்கூடியவங்களா இருக்காங்க. நம்ம 4 பேருக்கு முன்மாதிரியா இருக்கணும்னா நாம வந்து இந்த உலகத்தை விரும்பக்கூடாது, நாளைக்கு மறுமையில சிறந்ததா இருக்கக்கூடிய சொர்க்கத்தை விரும்பணும். இன்னைக்கு சொன்ன விஷயங்கள்லாம் பயன் தரக்கூடியதா இருக்கும். யாருக்கு தெரியுமா? நம்பிக்கை கொண்டோருக்கு. அப்போ இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் நம்மளுக்கு பயன் தரணும்னு சொன்னா நாம செவி மடுக்க மட்டும் செய்யக்கூடாது, அதை செயல்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக, இன்னும் முன்மாதிரியான பெண்மணிகளாக, மற்ற பெண்களுக்கு முன் உதாரணமா திகழக்கூடிய பெண்மணிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துவா செய்தவளாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, பெண்கள் தன் குடும்பத்திற்கு பொறுப்பாளி என்று. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சிறந்த பெண்களாக நம் குடும்பத்தை சிறந்த முறையில் வழிநடத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அடுத்ததாக ஷாஹிரா பானு பெண்கள் கவனிக்க வேண்டியவை என்ற தலைப்பில் நம்மிடையே பேச வருகிறார்.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல, அதுவே இப்படிதான் இருக்கு.
அம்மா ஒரு நிமிஷம்மா. என்னாச்சு?
தெரியல, அதுவாவே போயிடுச்சு. நான் பாஸ் பண்றேன், அது அதுவாவே போகுது.
நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல.
இல்ல, அதுவாவே போச்சு.
எப்படி எடுக்கன்னு கூட தெரியாத.
ஃபர்ஸ்ட் வெளியே வரவே மாட்டேங்குது.
வேறு யாராவது ஃபோனில் எடுங்க, அவங்க ஃபோனில் வாங்கி எடு, நான் வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஃபோனு பாஸ் பண்ணலாம் இப்படி.
அது கண்டமானிக்கு பாஸ் பண்ணிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்க.